தவெக விஜயின் புதுச்சேரி பொதுக்கூட்டம் மிக சவாலான ஒரு பொதுக்கூட்டம். யாருக்கு அப்படின்னா புதுச்சேரி போலீஸாருக்கு உண்மையிலே வந்து மிகப்பெரிய சவாலான. அந்த சவாலுக்கு முன்னாடி ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸு வைரலாக, ஒரு டயலாக் பெரிய வைரலாக போயிட்டே இருந்தது. அந்த காவல்துறையினுடைய புதுச்சேரி காவல்துறையினுடைய எஸ்பி இஷா சிங் புஷி ஆனந்தை பார்த்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் எனக்கு ஆர்டர் போடாதீங்க, நீங்கள் ஆர்டர் போட்ட இடத்துல நான் இல்லை, நான் சொல்கிறது நீங்கள் கேளுங்க அப்படின்னு மிக கோபமாக ஒரு பயங்கர கட்டளையாக அந்த டென்ஷன் முழுக்க அவங்க முகத்தில் தெரியும். வந்து
What are you doing? You have so many people outside. Have some more otherwise. Come back. No, this is not the way. Please go back. What are you doing? You have so many people outside. Have some more otherwise. Watch it. Yeah. You are telling me what am I doing? What are you doing? Forty people died. Forty people are dead.
அதை எடுத்து அப்படியே ட்ரோல் பண்ண வச்சு நேஷனல் மீடியா வரைக்கும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, புஷி ஆனந்த் என்ன தான் பண்ணார், என்ன நடந்தது, ஏன் இந்த எஸ்பி இவ்வளோ டென்ஷன் ஆனாங்க? அதுக்கு முன்னாடி என்ன ஆதவ் அர்ஜுனா பேசியிருந்தார், இந்தியாவிலேயே மிகச்சிறந்த காவல்துறை வந்து புதுச்சேரி காவல்துறை அப்படின்னு அவர் அவர் புகழ்ந்து போயிட்டார். விஜயம் சொல்லியிருந்தார் வந்து மிக பிரமாதமான ஏற்பாடு, காவல்துறை அந்த அளவுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, ஒரு கட்டுக்கோப்பாக இங்கே எல்லாரையும் வந்து வச்சுருந்தாங்க, அவ்வளோ பெரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி. இவங்களுக்கு எந்த இடத்துல புதுச்சேரி காவலர்களுக்கு எந்த இடத்துல காவல்துறைக்கு மிகப்பெரிய ப்ரெஷர் அப்படின்னா, இதே தவெக கூட்டம் எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி கரூரில் நடந்து உலகம் முழுக்க மிகப்பெரிய செய்தியாக, இந்தியாவை அதிர வைத்த செய்தியாக நடந்த விவகாரம். இன்னைக்கு வரைக்கும் அதை தான் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில் எந்த பொதுக்கூட்டம் நடந்தாலும் மக்கள் நெருக்கடியான ஒரு விஷயங்கள் எங்கு தொடங்கினாலும் அங்கே வந்து கரூர் சம்பவத்தை சுட்டிக்காட்டி எந்த மாநிலமாக இருக்கட்டும் பார்த்துங்க, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பேஜாராயிட போகுது. அது காரணம் விஜய் என்கின்ற ஒரு நட்சத்திரம் உள்ளே வந்ததுனால்தான் வந்துட்டாங்க. வந்து அதுக்கான விசாரணையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ என்ன ஆயிடுச்சு, அந்த எழுபத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு தமிழகத்தில் இன்னும் வந்து அனுமதி கொடுக்கல அப்படின் போது பாண்டிச்சேரி கவர்மெண்ட் கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு காவல்துறைக்கு எப்படியாப்பட்ட ஒரு நெருக்கடி இருக்கும், அவங்களுக்கு பாதுகாப்புன்ற ஒரு விஷயத்துல எப்படி இருப்பாங்க? ஐயாயிரம் பேருக்கு மட்டும்தான் அனுமதி, ஐயாயிரம் பேருக்கு வந்து கியூஆர் கோடோட சேர்ந்து இன்விடேஷன் கொடுத்தாச்சு. ஒரு இன்விடேஷன் ரெண்டு பேர் வந்தவங்கெல்லாம் விரட்டி விட்டாச்சு. இதை தாண்டி முக்கியமான ஒரு விஷயம், இப்போ இந்த எஸ்பி இருக்காங்க இல்லைங்களா, இஷா சிங், அவங்க எந்த இடத்துல கோபமானாங்க, அவங்க எஸ்பி அவங்க எஸ்பி தவிர அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க, அவங்களுக்கு அடுத்தடுத்த ரேங்க்ல இருக்கிற அதிகாரிகளுக்கு டிஜிபிக்கு எங்க ப்ரெஷர் அதிகமாச்சு, எங்க ஒரு கூட்டம் அவ்வளோ பேர் வந்து உள்ள ஐயாயிரம் பேருக்கு அனுமதி, வெளியே பலாயிரம் பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. பக்கத்து மாவட்டம் விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலையிலேருந்து யாரும் உள்ளே வந்துடக்கூடாது, சென்னையிலேருந்து உள்ளே வந்துடக்கூடாது. தமிழக போலீஸார் வந்து அங்கே வந்து கண்காணிச்சுட்டு இருக்காங்க, அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நெருக்கடியில் ஒருத்தரை மெட்டல் டிடெக்டரில் வந்து சோதனை பண்ணுறாங்க. கத்துது, கீ கீ கீன்னு கத்துது. பார்த்தீங்கன்னா இடுப்புல கை துப்பாக்கி வச்சிருக்காரு. இப்போ போலீஸுக்கு எப்படியாப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும் பாருங்க. வந்து அனுமதி கொடுத்ததே பெரிய விஷயம். அதை தாண்டி வந்து கான்ட்ரவர்சிலேருந்து இப்போதான் வந்து அந்த கட்சி மீண்டு வந்திருக்குது. மிகப்பெரிய கான்ட்ரவர்சி. அதில் ஒரு நபர் கை துப்பாக்கியோட வந்திருக்காருன்னா பிடிச்சி கொத்த தூக்கி போயிட்டாங்க. ப பரபரப்பாய் போச்சு. எல்லா மீடியாக்களும் நேஷனல் மீடியா முழுக்க வந்து அது வந்து பிளாஷ் நியூஸாக மாறுது. எங்கேருந்து ஏன் நீ வந்து அப்படின்னா அங்கதான் காவல்துறைக்கு, காவல்துறை அதிகாரிகளுக்கு மிகப்பெரிய டென்ஷன். இதை தாண்டி இந்த ஐயாயிரம் பேர் கரெக்டாக வந்துட்டாங்களாப்பா அப்படின்னா அது எப்படி மாறுவாங்க? நாங்கள் வந்து ரசிகர் தொண்டர் இந்த மனநிலையே வேணாம். விஜயை பார்த்தாகணும், விஜய் என்ன பேசுறாருன்னு கேட்டா கேட்டாகணும், அதை நேரடியாக போய் கேட்டாகணும். அப்படின்றதுக்காக என்னன்னா, இந்த பாஸ் இல்லாதவங்க, கியூஆர் கோடு பாஸ் இல்லாதவர்கள்லாம் வந்து ஒரு பகுதியில் அந்த தடுப்பு சுவருக்கு பக்கத்தில் ஒரு மரம் ஒன்று இருக்குது. அந்த மரத்து மேலே ஏறி அந்த தடுப்பு சுவரை வந்து தாண்டுறாங்க. அதை ட்ரோன் வச்சு கண்டுபிடிச்சி போலீஸார் வந்து அவங்கள விரட்டி விட்டுருக்காங்க. சில பேர் ட்ரோனில் முகம் தெரிஞ்சு போதுன்ட்டு மூஞ்ச வந்து துணியில் சுற்றின்னு ஓடுறாங்க. வந்து இதெல்லாம் பெரிய பெரிய காரியங்க. நம்ம வந்து சொல்லிடலாம் வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலை, போலீஸ் வந்து மெத்தனமாக இருந்தது, ஆச்சா போச்சான்னோம். அவங்களுக்கான வழி, அவங்களுக்கான சிரமம், அவங்க போய் பதில் சொல்ல வேண்டிய விஷயம். இன்றைக்கி மீடியா தடுக்கி விழுந்தால் எல்லாரும் மீடியாவாக இருக்கிறாங்க, ஆளாளுக்கு பிடிச்சி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. சொல்லிதான் ஆகணும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது எஸ்பி இஷா சிங் என்ன சொல்கிறாங்க, இவர் யார் புஷி ஆனந்த் என்ன பண்ணுறாரு, பாஸ் இல்லாதவங்க, ஏன்னா அந்த ஊரில் அவர் வந்து ஒரு செல்வாக்கான நபர், முன்னாள் எம்எல்ஏ, அந்த ஊர்க்காரரு. புஷி ஆனந்த் சொல்றதை விட பாண்டிச்சேரி ஆனந்த்னு சொன்னால் தான் இன்னும் நல்லா தெரியும். அப்படியாப்பட்ட நபர், அவருக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, கட்சிக்காரங்க இதை சொல்கிறாங்க. அது வந்து அண்ணா எங்ககிட்ட பாஸ் இல்லைண்ணா, எப்படியாவது உள்ள கூட்டு போங்கண்ணே, எங்கள் செல்வாக்கு ஏதாவது காட்டணும் இல்லைங்களா, சரி பாப்பா உள்ள காலியாக தான் இருக்குது கூட்டு மரவான்னு சொல்லும் பொழுது தான் இவங்க இங்கே டென்ஷன் ஆகுறாங்க. இந்த ஐபிஎஸ் அதிகாரி டென்ஷன் ஆகுறாங்க. எனக்கு நீங்கள் கட்டளை இடாதீங்க, நான் என் டியூட்டியை ஒழுங்காக பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன், பாஸ் இல்லாதவங்களை நீங்கள் கூட்டின்னு வராதுங்க. நீ கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்காரு, பொதுச் செயலாளர், அவர் நம்ம தவறாக சொல்ல, அவருக்கு என்ன இதுவாக வந்து கேட்பாங்க இல்லைங்களா, நீங்கள் என்னங்க இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறீங்க. ஒருவேளை அவங்களுக்கு பாஸ் கிடைக்காம கூட இருந்திருக்கலாம். சரி, ஏன்னா சில ஷார்ட்ஸ் வந்து சேனல்கள் காட்டும்போது சில பகுதியெல்லாம் வந்து காலியாக இருக்குது, இதில் ஐயாயிரம் பேர் கூட இல்லை, மூவாயிரத்தி இரநூறு பேர் இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லும்பொழுது உண்மையாக அவர் காலியாக இருக்குதுன்னு கூட்டம் போயிருக்காருன்னா தவறு தான். அது வந்து இந்த நெருக்கடியில் இருக்கும்பொழுது தான் இந்த ஐபிஎஸ் அதிகாரி கேட்கிற இந்த கேள்வி வைரலாகிறது. பயப்படவே இல்லை. அதை பற்றி வந்து துணிச்சலாக ஒரு கேள்வி கேட்குறாங்க. யார் இந்த இஷா சிங் அப்படின்னு தேட ஆரம்பிச்சாங்க. யார் இந்த இஷா சிங் இவ்வளோ தைரியமாக பேசுகிறாங்களே அப்படின்னு.
ஒரு IPS அதிகாரி, மகாராஷ்டிராவில் பிறந்தவர். குறிப்பாக மகாராஷ்டிராவில் இவங்க அப்பாவும் இவங்க தாத்தா வந்து IPS அதிகாரியாக இருந்திருக்காங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இஷா சிங் வந்து மகாராஷ்டிராவில் உள்ள தேசிய சட்டக்கல்லூரியில் வழக்கறிஞராக பயின்றவர். மும்பை ஹைகோர்ட்டில் பெண் வழக்கறிஞராக, மிக சிறப்பான வழக்கறிஞராக பணியாற்றியவர் தான் இஷா சிங். ஆனால் அவங்க அவருடைய ஆசை என்னன்னா, தான் ஒரு IPS அதிகாரி, தான் அப்பா மாதிரி தாத்தா மாதிரி ஆகணும்னு ஆசை. அதுக்கான காரணம் என்னன்னு நான் சொல்கிறேன். வந்து குறிப்பாக இஷா சிங் ஒரு வழக்கறிஞராக இருக்கும்போது ஒரு முக்கிய பிரச்சனையை ஒன்று, ஒரு முக்கிய விஷயத்தை வந்து கையில் எடுக்கிறாங்க. அந்த விஷயத்தை அரசாங்கமே அப்படி ஓரம் கட்டும் பொழுது இவங்க கையில் எடுத்து அதற்கு ஒரு நீதி கிடைச்சி மகாராஷ்டிராவே வந்து பாராட்டுது வந்து இஷா சிங். என்ன விவகாரம் அப்படின்னா, மலம் அள்ளக்கூடிய தொழிலாளர்கள் விஷவாயு தாக்கப்பட்டு அந்த மலம் அள்ளும் பொழுது, சாக்கடை அள்ளும் பொழுது, அது சாக்கடைன்னு கூட சொல்ல தேவையில்ல, அப்படியேப்பட்ட ஒரு கழிவு அது அள்ளும் பொழுது அதில் இறந்து போகிறாங்க. அந்த இறந்து போனவர்களுடைய மனைவி குடும்ப வாரிசுகளுக்கு உதவித்தொகை அல்லது கருணைத்தொகை அல்லது வாழ்வியல் தொகை கொடுத்தாகணும் பொழுது அதை அந்த அரசாங்கம் மெல்ல மறுக்கிறது. அந்த சட்ட பிரச்சனையை கையில் எடுத்து அவங்களுக்காக இவங்க வாதாடுறாங்க இஷா சிங். எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு விஷயம் வந்து, ஒரு சாக்கடையில ஒரு மலத்தில் இறங்கி மனிதன் வந்து அகற்றக்கூடிய விஷயமே கிடையாது. நீங்கள் மிஷின் கொண்டு வந்தாச்சு, மிஷின் கொண்டு வரணும்னு சொல்லும் பொழுது அப்படியேப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உயிர் இழந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து உரிய நஷ்ட ஈடு கொடுக்கலன்னா என்ன ஆகிறது? மிகப்பெரிய விவாதமாக கொண்டு வராங்க. இவங்க தான் வின் பண்ணுறாங்க. தலா பத்து லட்ச ரூபா கொடுக்குது கவர்மெண்ட். அது அதில் பெரிய வக்கீலாக மாறுறாங்க. ஆனால் வந்து இஷா சிங்கோடைய கனவு அது கிடையாது, IPS அதிகாரியாக படிக்கணும்னு. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க அப்பா வந்து ஒய் ஏ சிங், அவர் வந்து லஞ்ச லஞ்ச ஒழிப்புத்துறையில் வந்து எஸ்பியாக இருக்கிறாரு மகாராஷ்டிராவில், நேர்மையான அதிகாரி. அந்த நேர்மைக்கு இடையூறாக அவருக்கு அரசியல் அழுத்தம் வருது. என்னையா நம்ம நேர்மையாக இருக்கணும்னு பார்க்குறோம், இப்படியாப்பட்ட அரசியல் அழுத்தம் வருது, நாம் வந்து வேலை செய்ய முடியாது பொழுது, இப்படி வந்து நாம் வந்து லஞ்சம் வாங்கி அரசியல்வாதிக்கு ஜாலரா அடித்து அவனுக்கு கூஜா தூக்கி அப்படி ஒரு வாழ்க்கை வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ராஜினாமா பண்ணிடுறாரு. அந்த வேலையை விட்டுடுறாரு. மகளுக்கு என்னன்னா, அதே போல் IPS ஆஃபீஸர் ஆகணும், ஒரு நேர்மையான அதிகாரியாக நடந்துக்கணும்னு அவங்க குரூப் ஒன் எக்ஸாம் எழுதுறாங்க. எழுதும்போது பாஸ் பண்ணிடுறாங்க. நூற்றி அறுபத்தி எட்டாவது ரேங்க்ல பாஸ் பண்ணுறாங்க. பாஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து போஸ்டிங் கிடைக்குது. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பேட்டி ஒன்று ஒரு ஒரு பேட்டி ஒன்று அவங்கள எடுக்கிறாங்க. என்னென்னா, குடும்ப வன்முறை சட்டம் நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏ, ஏன்னா இதுக்கு பெரிய ஆதரவு கொடுக்குறவங்க வந்து இஷா சிங். அது சம்மந்தமான வழக்குகள் நிறைய அப்போ வழக்கறிஞராக இருக்கும்போது வாதாடி இருக்காங்க. இந்த நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏ என்னென்னா, குடும்ப வன்முறை சட்டம். ஒரு மாமியாரோ மருமகளோ அல்லது வந்து பெண்களுக்கு ஒரு குடும்பத்தில் எதிரான ஒரு விஷயங்கள் நடக்கும் பொழுது இந்த குடும்ப வன்முறை சட்டத்தை பயன்படுத்தி அவங்களுக்கான ஒரு தீர்வு, அவங்களுக்கான ஒரு நீதியை வாங்கி கொடுக்கும்.
அப்போ கேள்வி கேட்குறாங்க, இந்த நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏ இந்த சட்டத்தை பலர் பெண்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள், இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. வந்து சட்டம் ஓகே, அந்த சட்டத்தையே வேற தவறாக பயன்படுத்துகிறாங்க, அவங்களுக்கு ஆகாதவங்க எல்லாம் அதை வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இதை ஒத்துக்கிறீங்களா? நான் ஒத்துக்கிறேன்றாங்க. ஒத்துக்கிறேன், எல்லா சில சட்டங்களில் தவறாக பயன்படுத்துறது உண்டு தான், நானும் ஒத்துக்கிறேன். அதே சமயத்தில் இந்த சட்டமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுல எந்த விதத்தில் நியாயம் வந்து? குறிப்பாக நான் மும்பையில் குடிசை வாழ் பகுதியில் உள்ள பெண்கள் குடும்ப வன்முறையில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு இந்த சட்டம் அந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்குது. எங்கேயோ ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல நடக்கிற விஷயங்களை வந்து நீங்கள் கண்ணு காது மூக்கு வச்சு இது மாதிரி பேச ஆரம்பிச்சா, அந்த சட்டத்தையே வேணான்னு சொல்ல ஆரம்பிச்சா எப்படி? எல்லா இடத்துலையும் ஒரு பாசிட்டிவ்னா ஒரு நெகட்டிவ் இருக்க தான் செய்யும், அது மாதிரி இருக்குது அப்படின்னு. இதுக்கு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த குடும்ப வன்முறை சட்டத்தில் அதிகப்படியான பெண்களுக்கு நீதி வாங்கி கொடுத்தது வந்து இந்த இஷா சிங் தான். இவங்க வந்து புதுச்சேரி காவல்துறையில் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் எஸ்பியாக இருந்தவங்க. இப்போ அவங்களுக்கு ரெண்டு மாதம் முன்னாடி தான் எஸ்எஸ்பியாக பதவி உயர்வு கிடைச்சிருக்குது. அப்போ அப்படி ஒரு நேர்மையான ஒரு IPS அதிகாரி, துணிச்சலான ஒரு IPS அதிகாரி, ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஒரு நடிகர். அந்த நடிகர் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கார். அந்த கட்சிக்காக ஆரம்பித்த போது கட்டுக்கடங்காத கூட்டம் தமிழகத்தில் வருது. அதில் ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு. புதுச்சேரியில் தன்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறை அதிகாரியாக பணியாற்றக்கூடிய இந்த இடத்தில் அந்த நபர், அந்த கட்சி தலைவர் வந்திருக்காரு, கூட்டம் வந்திருக்கு அப்படின்பொழுது தனக்கு தான் பொறுப்பு அதிகம் அப்படின்னு அந்த பேசின விஷயம் பாராட்டுதலை பெற்று வருது. உண்மையிலே விஜயை கூப்பிட்டு இஷா சிங்கை பாராட்டினாலும் பரவாயில்ல, விஜயை கூப்பிட்டு இல்லை, விஜயை சொல்லி கூப்பிட்டா வந்துட மாட்டாங்க. விஜயை கண்டிப்பாக குறிப்பிட்டு பேசணுன்ற நான் பேசணும். புஷியானதுக்கு ஒரு வேளை தெரியலையான்னு தெரியல வந்து, ஒரு வேளை அவங்க இங்கிலீஷ் பேசுறது கூட அவங்களுக்கு தெரியல பொழுது அவருக்கு ஆதரவாகவும் சில பேர் பேசுகிறாங்க வந்து. அதை தாண்டி நம்ம சொன்ன அழுத்தம் தான். இதெல்லாம் மீறி இனி வரும் காலங்களில் தவெக தொண்டர்கள் இன்னும் ரசிகர் மனநிலையில் இருக்காதீர்கள், நீங்கள் தொண்டராக மாறுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கைத்துப்பாக்கி எடுத்துன்னு வருது, காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிக்கிறது, ட்ரோன் வந்தால் வந்து கண்ணை துணி சுற்றின்னு போகிறது, இதெல்லாம் நல்லது கிடையாது. இது யாருக்கு வந்து ஒரு நற்பெயரை கெடுக்கும்னா தவெக தலைவர் விஜய்க்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.